1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 4வது வசனம். இன்றைய மன்னாவுக்குரிய இன்றைய பகுதி 1 ராஜாக்கள் 17:4. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். கர்த்தர் எலியா என்கிற தீர்க்கதரிசிக்கு சொன்ன ஒரு வார்த்தை. அந்த சமயத்துல கர்த்தர் எலியாவிடம் சொன்னார், 3 வருஷம் மழை பெய்யாது. மழை பெய்யாத நிமித்தம் தேசத்திலே ஒரு பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்திலே தம்முடைய தாசனாகிய எலியாவை காப்பதற்காக கர்த்தர் சொல்லுகிறார், நீ போய் கேரீத் ஆற்றில் ஒளித்துக் கொண்டிரு, உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். முதல் முறையாக சரித்திரத்திலேயே ஒரு உணவை காகம் கொண்டு வருவதை இந்த இடத்துல தான் பார்க்கிறோம். இதுவரைக்கும் நடந்திராத ஒரு காரியம். எப்பொழுது இந்த காகம் நம்மிடத்திலிருந்து தான் உணவை எடுத்துக்கொண்டு செல்லும். ஆனா இங்கு இந்த தாசனுக்கு காலையிலும் மாலையிலும் காகம் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வரும் என்று கர்த்தர் சொன்னார். அதற்காக நான் காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்னார். உங்களை போஷிப்பதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். இதுவரைக்கும் நடந்திராத விதத்துல உங்களை போஷிப்பார். இதுவரைக்கும் பார்த்திராத விதத்துல போஷிப்பார். அதற்காக காகங்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம ஆச்சரியப்படலாம், காகம் எப்படி எனக்கு உணவை கொடுக்க முடியும்? ஒருவேளை எலியாவின் இருதயத்துல கூட அந்த கேள்வி வந்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் வார்த்தையின்படி எலியா புறப்பட்டு போனார். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்தார். என் தேவன் எனக்காக கட்டளையிடுவார். என் தேவன் எனக்காக காகங்களை கொண்டு கூட போஷிப்பார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை கர்த்தர் மேல வைங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உங்களுக்காக காகங்களை கட்டளையிடுவார். இது வரைக்கும் நீங்க பார்த்திராத விதத்துல கர்த்தருடைய போஷிப்பை பார்ப்பீங்க. அந்தந்த நேரத்துல காகம் சரியாக உணவை எலியாவுக்கு கொண்டு வந்தது. உங்களுக்கும் அந்தந்த நேரத்துல உங்க தேவைகள் சந்திக்கப்படும். எப்படி சந்திக்கப்படும்? எப்படி ஆகிலும் சந்திக்கப்படும். எந்த திசையிலிருந்து சந்திக்கப்படும்? எந்த திசையிலிருந்தாலும் காகம் வந்து சந்திக்கும். உங்களுக்குரியதை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அதற்காக இப்பொழுதே பரலோகத்திலிருந்து கட்டளையிடுகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவரே, எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட போகிறக்காக ஸ்தோத்திரம். எலியாவின் தேவன் எங்களுடைய தேவன். எலியாவை போஷித்தவர் எங்களை போஷிக்க வல்லவர். வானங்களுக்கு கட்டளையிடுவீர், மேகங்களுக்கு நீர் கட்டளையிடுவீர், மழைக்கு கட்டளையிடுவீர், காகங்களுக்கும் நீர் கட்டளையிடுவீர். ஆண்டவரே நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய தேவை இன்னது என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எலியா கேட்காமலேயே போஷித்தீரே.
நாங்களும் அப்பா கேட்காமலே போஷிக்க வல்லவர், கேட்காமலே போஷிக்க வல்லவராயிருந்தால் கேட்கும் போது எவ்வளோ போஷிக்க வல்லவரப்பா. நீர் கட்டளையிடுவீராக. இப்பொழுது பரலோகத்திலிருந்து கட்டளைகள் பிறப்பிக்கப்படுவதாக, அற்புதங்கள் நடப்பதாக, ஒவ்வொருவருடைய தேவையும் அற்புதமாய் சந்திக்கப்படுவதாக. எல்லா மன உளைச்சலை நீக்குவீராக. எதிர்காலத்தை இருக்கிற குறித்து இருக்கிற பயத்தை நீக்குவீராக. ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். உன் பிள்ளைகள் மீது நீ நம்பிக்கை வைக்காத, என் மீது நம்பிக்கை வை என்று ஜனங்களுக்கு நீ சொல்லுகிறக்காக நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. உன்னை போஷிக்க நான் வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லுகிறக்காக நன்றி. அற்புதங்களை செய்வீராக. வழி நடத்தும் ஆசிரியர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை போஷிப்பார். ஆமென்.